வணக்க நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, மனைவியுடன் விஜயகாந்த் இல்லம் சென்ற சிவகார்த்திகேயன், கேப்டனுக்கு கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்திய குடும்பத்தினர்கள். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சோசியல் மீடியா முழுவதும் விஜயகாந்துடைய மரணம் அடைந்த செய்தி தான் நாள்தோறும் இணையதளத்துல வெளியாகி நிறைய பரபரப்பான செய்திகளும் வெளியாகி வருது. அந்த நிலையில மனைவியுடன் விஜயகாந்த் இல்லம் சென்று சிவகார்த்திகேயன் கேப்டனுக்காக கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். சிவகார்த்திகேயன் நடித்துள்ள அயலான் படத்தின் ட்ரெய்லர் நேற்று இரவு வெளியானது. துபாயில் நடைபெற்ற அயலான் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட சிவகார்த்திகேயன் இன்று சென்னை திரும்பினார். பின்பு மனைவி ஆர்த்தியுடன் விஜயகாந்த் இல்லம் சென்று அவர் கேப்டன் புகைப்படத்துக்காக மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வந்தார். சிவகார்த்திகேயன் நடித்துள்ள அயலான் திரைப்படம் வரும் 12ஆம் தேதி பொங்கல் ஸ்பெஷலாக வெளியாகிறது. ரவிக்குமார் இயக்கத்தில் இந்த படத்திற்காக AR Rahman இசையமைத்துள்ளார். ஏலியன்ஸ் பின்னணியாக வைத்து ஜைன்சி பிக்சன் ஜானரில் உருவாகியுள்ளது. அயலான் ரசிகரிடம் அதிக எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. அயலான் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவை நேற்று மாலை துபாயில் நடைபெற்று வருகிறது. இதனை அடுத்து சென்னை திரும்பிய சிவகார்த்திகேயன் கேப்டன் விஜயகாந்த் இல்லத்துக்கு தனது மனைவி ஆர்த்தியுடன் சென்றுள்ளார். பின்பு அங்கிருந்த விஜயகாந்தின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய அவர் கேப்டன் மனைவியும் தேமுதிக தலைவருமான பிரேமலதாவிடம் ஆறுதல் கூறினார். அதே போல கேப்டன் மகன்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வந்தார் சிவகார்த்திகேயன் அவர்கள். முன்னதாகவே சிவகுமார், surya, கார்த்திக் மூவருமே விஜயகாந்த் இல்லம் சென்று அவர்களிடம் தொடர்ந்து தற்போது சிவகார்த்திகேயனுக்கு தனது மனைவி ஆர்த்தியுடன் கேப்டன் இல்லம் தேடி சென்று இறுதி மரியாதை செலுத்தி வந்த வீடியோக்கள் இணையதளத்தில் அதிகமாக வைரலாகி வருகிறது. முன்னதாகவே விஜயகாந்தின் உடலுக்கு சிவகார்த்திகேயன் அஞ்சலி செலுத்த நேரில் செல்லாமல் இருந்த விமர்சனத்துக்குள்ளானது. சிவகார்த்திகேயன் தனது மிமிக்ரி நிகழ்ச்சியில் ரஜினிகாந்த், விஜயகாந்த், எஸ்.ஏ. surya இவர்களது வாய்ஸில் தான் பேசி தான் பிரபலம் அடைந்தார் என்று எல்லோருக்குமே தெரியும். இதனால் இவர்கள் மூலம் நீங்கள் வளர்ந்தவங்க, ஆனால் இவருக்கு இறுதி அஞ்சலி கூட செல்ல முடியாதா என்று இணையதளத்தில் அதிகமாக நெட்டிசன்கள் இவர்களை விளாசி வந்தாங்க. அதே நேரம் கடந்த ஒரு வாரமாகவே அயலன் படம் ப்ரொமோஷன் வேலைகளுக்கு சிவகார்த்திகேயன் சென்னையில் தான் இருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி இருந்தும் விஜயகாந்த் இறந்த போதே அவருக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்த மனமில்லையா என பலருமே விமர்சித்து வந்தாங்க. இதனையடுத்து தற்போது தனது மனைவியுடன் விஜயகாந்த் இல்லம் சென்றுள்ளார் சிவகார்த்திகேயன் அவர்கள். இன்று சென்னையில் கலைஞர் நூற்றாண்டு விழா நடைபெற்றுள்ளது. இதில் தமிழ் திரையுலக முன்னணி நடிகரும் பலருமே கலந்து கொண்டுள்ளனர். அதனால் விஜயகாந்தின் மறைவின் போது நேரில் சென்று அஞ்சலி செலுத்த முடியாமல் போன நடிகர்கள் இன்று அவரது நினைவிடத்தில் இறுதி மரியாதை செய்ய வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ தான் இப்போது இணையதளத்தில் அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம்.